பால் வடிக்க வந்து கிளம்பிட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வீடியோ எடுத்தாவே ஹாய். 4:30க்கெலாம் அப்படியே என்ன சொல்கிறது, கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருந்துச்சு மழை. நல்லா இருந்தது போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா 1 வீக்காக பூஜை பண்ணாமல் இருந்து பண்ணும்போது. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா என்னுடைய Friday routine தான் வந்து பார்க்க போகிறோம். போன வாரம் vlogல Friday vlogல வந்து சொல்லியிருப்பேன், ஃப்ரைடேனாவே சோம்பேறித்தனமாக இருக்கணும். ஆனால் இந்த வாரம் அப்படி இல்லை, அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சு. ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா வேலை இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. வாங்க என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 8:30 போல் ஆகுது. காலையில எல்லாம் vlog வந்து எடுக்கலை, கிளாஸுக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சமையல்லாம் வந்து பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து கிளாஸுக்கு போயிருந்தேன். அதனால் கொஞ்சம் டைம் ஆகி தான் வந்து வந்தேன். போகும்போதுமே டைம் ஆகிடுச்சு, 7:15க்கு மேலேயே ஆகிடுச்சு. அப்புறம் நான் கிளாஸ்லேருந்து வரும்போது 8:10க்கு தான் அங்கேருந்தே வந்தேன். என் வீட்டுக்கு வரும்போது ஒரு 8:20 போல் ஆகிடுச்சு. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். வெஜ் பிரியாணி தான் வந்து பண்ணியிருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே இருந்துச்சு. தம்பிக்கு ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கும் வந்து மூக்கல்ல தான் ஊற வச்சுருந்தேன். மண்டியை வந்து செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் 3 நாள் வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து பச்சை பயிர் வந்து வேக வச்சு கொடுத்துருந்தேன், ஒரு நாள் டேட்ஸ் கொடுத்துருந்தேன். அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தேன் 3 நாள். இன்றைக்கி மறுபடியும் வந்து சன்னாவே வந்து ஊற வச்சுருந்தேன், வேக வச்சு வச்சுட்டேன். லாஸ்ட்டாக மண்டி வந்து பண்ணி கொடுத்தல அவன் சுண்டல், அப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன். தம்பி சாப்பிடவே இல்லை, ரிட்டன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டான் கொஞ்சமாக மட்டும் சாப்பிட்டுட்டு. இன்றைக்கி வந்து ரொம்பவே கம்மியாக போட்டிருந்தேன். அதை சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுடலாம், ஆனால் அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாதுல்ல, அதனால் கம்மியாகவே போட்டுட்டேன் இந்த டைமு. லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. காலையில் சாப்பிட்றதுக்கு டிஃபன் தான் வந்து பண்ணியிருந்தேன். இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் வந்து பண்ணியிருந்தேன். இந்த பாக்ஸோட மூடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டு கழுவி கூடையில் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா காலையில பால் வாங்கிட்டு பாலுக்கு அந்த டீப்பன் பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதுக்கான மூடியை காணும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோடைய லஞ்ச் மூடியை எடுத்து மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருக்காங்க. நானும் எல்லா இடத்தையும் தேடுறேன், பார்த்தா கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும், நிறைய டைம் வந்து நடந்திருக்கு. அதனால சரி பாலில் இருக்கான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தா பால் மேலே மூடி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு தம்பி வந்து குளிச்சுட்டு வந்துட்டான். சாப்பாடு ஊட்டி வர்றதுக்காக தம்பிக்கு ஹஸ்பண்டுக்கு 2 பேருக்கும் சேர்த்து போட்டுட்டு போயிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் வந்து தயிர் பச்சடி வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அது கொஞ்சமாக ஒரு ஆஃப் வெங்காயம் மட்டும் கட் பண்ணி, தயிர் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, பிரியாணிக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அது கூடவே கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணி இந்த மதியம் சாப்பிடும்போது அது தயிராக வந்து மாறி இருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி லஞ்ச் வந்து பேக் பண்ணியாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 9 மணி ஆக போகுது.
காலையிலே கொஞ்சம் ரொம்பவே பரபரப்பான வேலை நடந்துகிட்ருக்கும். லஞ்ச் எல்லாமே வந்து பேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டேன். லாஸ்ட்டாக இந்த வெங்காய பச்சடி மட்டும் வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. தம்பிக்கு வந்து இன்றைக்கி வந்து colours day, pink colour dress வந்து போட்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க. என்னாச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்து நைட்டு நான் டிஷர்ட் வந்து பிங்க் கலர் வாங்கிட்டு வா, வீட்டில் ஜீன் இருக்குது அதை வச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்டுமே 9:30க்கு மேலே தான் ஆஃபீஸ் வந்து முடிஞ்சிச்சான். முடிஞ்சிட்டு போயிட்டு பார்த்துருக்காங்க ஒரு 2 கடையில். அந்த 2 கடையிலுமே பிங்க் கலர் மட்டும் இல்லை, மற்ற எல்லா கலரும் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் தீபாவளி இல்லாமல் அதுக்கு முந்தின வருஷம் தீபாவளி வந்து வாங்கினது ட்ரெஸ்ஸு. தம்பி எல்கேஜி படிக்கும்போது இந்த ட்ரெஸ் வந்து சரி வரல வேணான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன் நான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. எப்பயுமே கலர்ஸ் டே வந்தாவே தம்பிக்கிட்ட இல்லாத கலர் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலில் சொல்லுவாங்களே, தம்பிக்கிட்ட இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க சொல்கிற கலர் வந்து என் தம்பிக்கிட்ட இருக்காது. எல்கேஜி படிக்கும்போது க்ரீன் கலர் சொல்லியிருந்தாங்க. அந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கும் போய் டிஷர்ட் வாங்க வேண்டிய நிலைமையாக தான் இருந்துச்சு. போன வாரம் ரெட் கலர் சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய விளாகில் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். தம்பிக்கு வந்து கலர்ஸ் டேக்கு வந்து ட்ரெஸ் வாங்க போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விளாகே போட்டிருப்பேன். ரெட் கலர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பிங்க் கலர் வந்து கிடைக்காததுனால வீட்டில் இருந்த பழையசை வந்து அயன் பண்ணி போட்டு விட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு, சூப்பராகவே இருந்தது என் தம்பி. அதுக்கப்புறம் பாப்பா வந்து அப்பா வந்து விட்டுட்டு போயிடுச்சுன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா. பாப்பா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தூங்கியே எழுந்து வந்தா வெளியில். ஹஸ்பண்ட் தம்பியும் கிளம்பும் போது தான் வந்து வெளியே அழுதுட்டு வந்தா. இங்கே பக்கத்து வீடு தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாடகை இருந்த வீடு.
ஏய் சின்ன பையா, பாய் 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 சொல்லுங்க.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவள் அழுதுகிட்டே போனா.
பால்வாடிக்கு போயிட்டு வரேன்.
நான் அப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து ப்ரெஷ்லாம் பண்ணி விட்டு குளிக்கலாம் வச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு மணி வந்து ஒரு 11 மணிக்கா வந்து பால் வடிக்க வந்து கிளம்பிட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வீடியோ எடுத்தாவே ஹாய் பாய் அதுதான் வந்து சொல்லிகிட்டு இருப்பாள். பாப்பா பால்வாடியில் விட்டுட்டு இன்றைக்கி வந்து பெட்ஷீட்லாம் வந்து ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து 5வது நாள், அதனால பெட்ஷீட் எல்லாமே துவைச்சி போடலான்னு சொல்லிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். பெட்ஷீட்டு, பாய், தலைக்காணி உரை எல்லாமே வந்து ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ட்ரெஸ் வந்து துவைக்கிறதை விட்டுட்டு நாளைக்கு வந்து துவைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதனால இன்றைக்கி தான் வந்து பெட்ஷீட் ஃபுல்லாக வந்து துவைச்சி வச்சாச்சு. வச்சுட்டு பாப்பா வர்றதுக்குள்ளே ஒரு சில வேலைலாம் முடிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து செஞ்சிட்டு இருந்தேன். பெட்ஷீட் துவைக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அது எல்லாமே துவைச்சி அப்படியே காய வச்சாச்சு. பெட்ஷீட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஒரு 2-3 பெட்ஷீட் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு நாள் என்னாச்சுன்னா மழை வந்து வந்துடுச்சா அன்றைக்கி வந்து குளிர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப எல்லா பெட்ஷீட்டும் வந்து எடுத்து போட்டாச்சு. ஒரு 2 பெட்ஷீட் மட்டும் கீழே போட்டு படுக்கிறதுக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இருந்த பெட்ஷீட் எல்லாத்தையும் எடுத்து போட்டதுனால தம்பி வந்து இந்த பெட்ஷீட்டை தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டே இருப்பான் தம்பி பாப்பாவும். அதனாலே சீக்கிரமாக அழுக்காயிடுது. ஆனால் பெட்ஷீட் துவைச்சு கொஞ்சம் நாட்கள் வந்து ஆயிடுச்சு. அதனால சரி எல்லாத்தையுமே துவைச்சி போட்டுடலான்னு சொல்லிட்டு துவைச்சி காய வச்சுட்டு இருந்தேன். செம்ம வெயில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மண்டையை பொழக்கிற அளவுக்கு வந்து வெயிலுக்கு வந்து காஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் துவைச்சி காய வச்சிச்சு, ஒரு வழியாக காய வச்சு முடிச்சுட்டு வந்து கிளம்பிட்டேன். நல்லா மழை பெய்யவே மாடிலாம் நல்லா க்ளீனாக இருந்துச்சு, நல்லா ஒயிட்டாக இருந்துச்சு. நம்ம மாடியில் வந்து இந்த கூலிங் பெயிண்ட் வந்து அடித்து வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து பாப்பா வர்றதுக்குள்ளே இந்த கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து துடைக்கிறதுக்கு முன்னாலே வந்து க்ளீன் பண்ணிடணும். துடைச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன், தொடச்சி விட மாட்டேன். அதனால் வந்து கீழெல்லாம் வந்து சிந்திடும் தண்ணி, மறுபடியும் அழுக்காயிடும்னு சொல்லிட்டு துடைக்கிறதுக்கு முன்னாலே கவுண்டர் டாப்பு அப்புறம் அந்த ஸ்டவ் கேஸ் அடுப்பு எல்லாத்தையும் வந்து தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நான் வந்து ஸ்டவ் வந்து இந்த மாதிரி கழுவிடுவேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். துணி வச்சு துடைச்சா என்னவோ கழுவாத மாதிரியே இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி தான் எப்போவுமே நான் வாஷ் பண்ணுவேன் வாரத்துக்கு ஒரு டைமு. இந்த துடைக்கிற அன்னைக்கு மட்டும் நல்லா பார்த்து பார்த்து க்ளீனாக வந்து வச்சுப்பேன். அப்புறம் மறாத நாள் எப்பயும் போல் என்ன சிதறுனா கூட கண்டுக்க மாட்டேன். என்ன மாதிரி யாரெல்லாம் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஆனால் இந்த பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை கொஞ்சம் வீடு எல்லாமே க்ளீனாக இருந்தால் தான் பிடிக்குது. இந்த 1 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜைலாம் எதுவும் பண்ணாததுனால அப்படியே விட்டுட்டேன். எது எப்படி இருந்தாலும் அதை கண்டுக்கிறதே கிடையாது. கொஞ்சம் டயர்டாயிடுறோம்ல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டாச்சு. லாஸ்ட்டாக மண்டே பூஜை பண்ணது, அதுக்கப்புறம் பூஜையே பண்ணவே இல்லை, அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. செவ்வாய்க்கிழமைலேருந்து பூஜையே பண்ணவே இல்லை. வியாழக்கிழமையே வந்து விளக்கெல்லாம் கழுவி வச்சு பூஜை வெள்ளிக்கிழமை காலையிலே பண்ணணும்னு நினச்சேன். சரி 5வது நாள் முடியட்டும், அதுக்கப்புறமா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நாளையிலேருந்து கண்டிப்பாக வந்து சனிக்கிழமையிலேருந்து பூஜை வந்து பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். சனிக்கிழமை காலையிலே வந்து எழுந்து பூஜை பண்ணணும் கண்டிப்பாக. இந்த ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வைக்கிற அந்த ஒரு சைடில் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிட்டேன். ஒரு கேன் வந்து என்னாச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்து தண்ணி பிடிக்க எடுத்து போயிட்டு இருந்தாங்க. தண்ணி பிடிச்சிட்டு வர வழியில் வீட்டாண்ட வந்து பாப்பா வந்து இறக்கி விடும் போது கேன் வந்து கீழே வந்துருச்சு, அடியில் வந்து உடஞ்சிருச்சு. அது அப்படியே தான் வந்து வச்சுருந்தோம். சரி அது வேஸ்ட்டு தான், இனிமேல் பூச்செடிக்கு தான் யூஸ் பண்ணுவேன் கட் பண்ணி. அதுக்கப்புறமா டைம் வந்து பார்த்திங்கன்னா 11:45 ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு டைம் மட்டும் எல்லாத்தையும் மாப் போட்டு விட்டுட்டு போனால் இன்னொரு டைம் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் காஞ்சிரும்ல. ஃபஸ்ட் டைம் மாப் போடும்போது என்ன பண்ணுவேன்னா தண்ணி வந்து ட்ரை பண்ணாமல் அப்படியே வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறமா ஒரு 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை பண்ணி தொடச்சேன்னா க்ளீனாக ஆகிடும். ரொம்ப அழுக்காகவே இருந்துச்சு வீடு ஃபுல்லாக.
ரூமு அப்புறம் கிச்சனு ஹால் இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தொடச்சிருந்தேன். இன்னும் வந்து கொஞ்சம் இந்த சைடில் ஒரு சைடில் மட்டும் துடைக்காமல் இருக்குது, பாத்ரூம் போகிற அந்த சைடில் மட்டும். பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு ஷார்ப்பாக. நான் போகும்போது யாருமே இல்லை. பாப்பாவும் இன்னொரு பாப்பாவும் தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு என்ன பண்ணேன்னா, பெட்ஷீட்டில் துவச்சுனா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, படுத்துட்டேன். தூங்கிட்டேன் நல்லாவே. ஒரு 1 ஹவர் தூங்கிட்டு எழுந்து வேலை செய்யலான்னு சொல்லிட்டு படுத்தேன். ஆனால் நிறைய நேரம் தூங்கிட்டேன்.
இருமா.
ஈவினிங்காகவே ஆயிடுச்சு. அப்புறமா எழுந்து விளக்கு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு பார்க்கும்போது மழை வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை. ஒரு 4:30க்கெலாம் அப்படியே என்ன சொல்கிறது, கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருந்துச்சு மழை. நல்லா இருந்துச்சு.
யோகி, நைனி.
அப்படியே சாரல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வரைக்கும் வந்து அடிச்சிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு தம்பி மேலெல்லாம் பட்டுச்சு. அவங்களாம் அப்படியே கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. விட்டால் மழையிலையும் நனைஞ்சிருவாங்க தான். இப்போ தான் ஃபீவர் வந்து சரியாயிடுச்சு. அதனாலலாம் நான் மழையெல்லாம் எப்பவுமே நனைய விட்டதில்லை. அதுக்கப்புறம் தம்பி வந்து பார்த்திங்கன்னா நான் விளக்கு கழுவிட்டு இருக்கும் போதே அம்மா டிவி வேணும் டிவி வேணும்னு சொல்லிட்டு இருந்தான். ஃப்ரிட்ஜில் ஒரு 2-3 பிஸ்கெட் இருந்துச்சு. அது தொட்டு சாப்பிட்ணும் அவனுக்கு, அதுக்காகவே வந்து கேட்டுட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு பாலும் காய வச்சு ஆற வச்சு வச்சுருந்தேன். டீப்பில் ஆறட்டுன்னு சொல்லி ஊற்றி வச்சுருந்தேன். பார்த்தா அது கொஞ்சம் சூடாகவே இருந்துச்சு. சரி ஃபேனில் ஆற்றி கொடுத்துட்டு வந்து அப்புறமா மற்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஆற்றி 2 பேருக்கும் கொடுத்துட்டு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரமாகவே இருந்துச்சு. துணியை வச்சு தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து பொட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து ஈவினிங்காக ஒரு 5 மணி போல் ஆக போகுது. சரி பூஜை பண்ணணும்ல, அதனால் தொடச்சி முடித்து எடுத்து வச்சுட்டேன். காலையிலே வந்து எலுமிச்சம்பழம் வந்து வாசப்படியில் கட் பண்ணி வைக்கல, அதனால் அதையுமே கட் பண்ணி வந்து வச்சுட்டேன். மஞ்சள் வச்சு ஒன்றுத்தில் வந்து மஞ்சள் வைக்கணும், ஒன்றுத்தில் வந்து குங்குமம் வச்சு நம்மளுடைய வாசப்படியில் நின்று நம்மளுடைய வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் இடதுபுறத்தில் குங்குமம் வைக்கிற மாதிரி வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு வந்து ஒரு 5:45 போல் தான் இருந்துச்சு. சரி கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிட்டு நம்ம வேலை செஞ்சால் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்டு. அதனால் டீ போட்டு வந்து குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் 6 மணி ஆயிடுச்சு. போய் விளக்கு வந்து ஏற்றியாச்சு. வெளியில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நிம்மதியாக இருந்துச்சு. விளக்கு ஏற்றும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா 1 வீக்காக பூஜை பண்ணாமல் இருந்து பண்ணுற போது விளக்கெல்லாம் ஏற்றி சூப்பராக வந்து பூஜை வந்து பண்ணி முடிச்சாச்சு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து போயிருந்தேன். அப்போ வரும்போதே வந்து வெத்தலை பாக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வெத்தலை பாக்கு பழமும் கொஞ்சம் காயெலாம் வந்து இந்த வெஜ் பிரியாணிக்கு போகிறதுக்கு கேரட்டு, அப்புறம் என்னது பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாமே இல்லாமல் தான் இருந்துச்சு. எல்லாமே காலையிலே தான் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போ விளக்கேற்றுற எண்ணெயும் இல்லாமல் இருந்துச்சு. அப்போயே வந்து வாங்கிட்டு வெத்தலை பாக்கு பழமும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் வெத்தலை பாக்கு பழம் மட்டும்தான் வச்சு இன்றைக்கி வந்து பூஜை பண்ணியிருந்தேன்.
இந்த டே வந்து இப்படி தான் போச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.